வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம். இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உங்கள் உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. 2025ஆம் ஆண்டின் முதல் வீடியோ இது. ஸோ இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய பணிவான நன்றிகள். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அடுத்த அத்தியாயம் என்ன என்ன காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். டெரோவை ஷஃபிள் பண்ணி எடுப்போம். அதன் பிறகு 2 ஆரக்கல் செய்திகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு குரூப் 1. நம்ம அவர்களையும் ஷஃபிள் பண்ணி எடுப்போம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, யாரோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்கே சொல்லி பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு. எது பொருந்தினதோ எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்துருங்க. சரி, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன? உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன காத்துக்கிட்டு இருக்கு, அல்லது என்ன என்ன செய்தி சொல்றாங்க? உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன? ஒரு செய்தி, இரண்டாவது செய்தியும் வந்திருக்கிறாங்க. நம்ம பார்க்கலாங்க. ஒரு முதல் செய்தி உங்களுக்கு the world. The world வைத்து பார்க்கும் பொழுது நம்ம இப்போதான் பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த வீடியோவோட தலைப்பு என்ன? அடுத்த அத்தியாயம். அதே மாதிரி இந்த குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் கண்டிப்பாக பல பேர் அடுத்த அத்தியாயத்துக்கு தான் உங்களுடைய வலது காலை நீங்க எடுத்து வைக்கிறீங்க. முதல் அத்தியாயத்துல நிறைய பாடங்களை கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு தயாராகி வந்துகிட்டு இருந்திருப்பீங்க. அது படிப்பா இருக்கட்டும், ஒரு கைத்தொழிலா இருக்கட்டும், ஒரு ஸ்கீலா இருக்கட்டும், வாழ்க்கையின் பாடங்களா இருக்கட்டும், ஒரு அனுபவமா இருக்கட்டும், அது எல்லாமே இருந்து தயாராகி இப்போ அடுத்த அத்தியாயத்துக்கு தான் இப்போ முன்னேறி வரீங்க. நீங்க தான் இப்போ அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். உங்களுடைய வலது காலை நீங்க எடுத்து வைக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, குறிப்பிட்டவர்கள் நீங்க ஏதேனும் விசா அல்லது வெளியூருக்கு போய் படிக்கணும், வெளியூர்ல போய் தொழில் செய்யணும், எந்த ஒரு கைத்தொழிலை நான் போய் வெளியூர்ல தான் கத்துக்கணும், அதுல எனக்கு கொஞ்சம் அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்லப்படுது. மூன்றாவது செய்தி, ஏதேனும் ஒரு சின்ன பயணம் நீங்க எடுக்கணும். என்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய பாடங்கள்ல கத்துக்கிட்டேன், நிறைய லெசன்ஸ் எனக்கு இருக்கு, நான் இப்போ ஒரு புது நபராக என்னுடைய ஒரு புது அத்தியாயத்தை நோக்கி நான் போக போறேன், அதனால எனக்கு ஒரு சின்ன ஆரோக்கியமான பயணம் எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் நீங்க சொல்ல வராங்க. இரண்டாவது செய்தியை நம்ம பார்த்துருவோம்.
இந்த Seven of Pentacles, Seven of Pentacles அப்படிங்கிறது நினைச்சதை உங்களால சாதிப்பீர்கள். அப்ப கண்டிப்பாக இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 2025 இந்த ஆண்டோட முதல் வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாசிப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குரூப் 1 வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அத்தியாயம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு ஆரம்பத்துல சொன்னதுக்கும் இங்க உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். அப்ப ஏற்கனவே நிறைய சவால் நிறைந்தது, ஆனா நான் கத்துக்க வேண்டியதை நான் கத்துக்கிட்டேன், நான் நினைச்ச வேண்டியதை நான் வந்து நினைச்சு சாதிச்சிட்டேன். அதுல வந்து என்னுடைய லட்சியம் ஒன்று இருந்தது, அதை நான் வந்து இந்த வருஷம் நான் வந்து அதை கடைபிடிக்க போறேன். அதுக்கு உண்டான முயற்சிகளோ அதுல என்ன பயிற்சி தேவையோ அது எல்லாமே நான் பண்ண போறேன் அப்படிங்கிறது the Seven of Pentacles. So என்ன இருந்தாலும் சரிங்க, செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படிங்கிறதும் சவால்கள் இருந்தாலும் நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. யாராவது வந்து நீங்க நல்லபடியாக போய்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய லட்சியத்துல என்ன சவால்கள் வருதுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். யாராவது மூணாவது நபரோ, குடும்பத்தினர், எப்படி சொல்றது, குடும்பத்தினர்கள், சொந்தக்காரவங்க, நண்பர்கள்லாம் வந்து ஏதேனும் தடைகள் பண்ணுவாங்க. நீங்க ஏற்கனவே திருமணம் பண்ணி இருக்கிறீங்க, அந்த மாதிரியாக இருந்தாலும் கூட தடைகள் பண்ணுவாங்க. பட் என்ன தடை சவால் இருந்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமையா நீங்க போனீங்கன்னா நினைச்சதை சாதிப்பீங்க. சில பேருக்கு கண்டிப்பாக லட்சியம் இருக்கு. என்னுடைய லட்சியம் இதுதாங்க, நான் இந்த மாதிரி ஒரு படிப்பை படிச்சுட்டு நான் இந்த மாதிரி ஒரு வேலை செய்ய போறேன் அப்படிங்கிறதுக்கும், ஆமாங்க நான் இந்த மாதிரி ஒரு படிப்பை போய் வெளியூர்ல படிக்க போறேன், வெளியூர்லயும் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல செய்தி தான். ஆனா சவால்கள் கண்டிப்பாக இருக்கு. There are challenges, obstacles இருக்கு. ஆனா எல்லாத்தையும் பொறுமையா தாண்டி போவீங்க, நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. நான் எதை வச்சு சொல்றேன் சாதிப்பீங்க அப்படிங்கறத, செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்து தண்ணி ஊத்த ஊத்த தான் இந்த செடி வளரும். தண்ணி ஊத்தலைன்னா என்ன ஆகும்னா அந்த செடி வந்து இறந்துரும் இல்லையா? அந்த மாதிரி தான். அப்போ கன்சிஸ்டன்சி வேணும், சீரான முயற்சி வேணும், சீரான பயிற்சி தேவைப்பட்டா அந்த பயிற்சியும் நமக்கு தேவை. அப்போ ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல டிசிப்ளினும் வேணும். இது இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீர்கள். உங்களுடைய லட்சியத்தை நீங்க கண்டிப்பாக அடைவீர்கள். தைரியமாக இருங்க. கடைசியாக நம்ம இன்னும் ஆரக்கலை இன்னும் ஒரு செய்தி கேட்போம். அவர்கள் நமக்கு ஏதேனும் அறிவுரையோ, ஆலோசனை, எச்சரிக்கை அல்லது ஆசீர்வாதம் அல்லது வேறு என்ன செய்தி குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த அத்தியாயம், உங்கள் வாழ்க்கையில் அடுத்த அத்தியாயம் என்ன அப்படிங்கிறதுல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாங்க.
இங்க ஃபோர் ஆஃப் கப்ஸ், அதே தான். இப்போ ஃபோர் ஆஃப் கப்ஸ்னு சொல்லும் பொழுது நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டீங்கன்னா எடுத்து பண்ணுங்க. அது வந்து அப்புறம் பண்ணலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், அலட்சியப்படுத்திக்கிறது, ரொம்ப சோம்பலா இருக்கிறது, இதுதான் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு என்ன நடக்க போகுதுன்னு அப்படியே பாடி எப்படி சொல்றது ரொம்ப போரிங்கா அதை வந்து கைவிட்டுறது, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. ஆனா கண்டிப்பாக ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்து மறைமுகமான செய்தி. நீங்க கான்சிஸ்டண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல அதுதான் சொல்லியிருக்காங்க. கான்சிஸ்டன்சி அப்படின்னு சீரான முயற்சி, அதே மாதிரி டிசிப்ளின், அந்த ஒழுக்கம், இது இருந்ததுன்னா உங்களை நோக்கி நல்ல ஒரு வாய்ப்பு வர இருக்கு. அதை நீங்க உங்களுடைய சோம்பல்னாலையும் அலட்சியம்னாலையும் தவற விட்டுறாதீங்க. அந்த வாய்ப்புகளை நல்லபடியாக ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையோட பயணத்தை நீங்க ஆரோக்கியமாகவும் நேர்மறையாகவும் கொண்டுட்டு போங்க. குரூப் 1, வாழ்த்துக்கள். கடைசியாக நம்ம வந்து இந்த ஆரக்கல் செய்திகளையும் நம்ம ஷஃபிள் பண்ணி பார்த்துருவோம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன? உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம். இங்க நம்ம ஒரு செய்தி எடுத்திருக்கோம். இன்னும் ஒரே ஒரு ஆரக்கல் செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அவர்களையும் ஷஃபிள் பண்ணி எடுத்துருவோம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன, அல்லது என்ன காத்துக்கிட்டு இருக்கு, ஆரக்கல் என்ன செய்தி சொல்ல விரும்புறாங்க, என்ன ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த செய்தியை பார்த்துருவோங்க. குரூப் 1 உங்களுக்கு white tea, blessings, new beginnings and clarity. கடவுளே, இப்போதானே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, முதல் அத்தியாயம் முடிந்த பிறகு அடுத்த அத்தியாயத்துக்கு வலது காலை எடுத்து வைக்கிறீங்க. ஆசிர்வாதம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆசிர்வாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள். அதனாலதான் நான் முன்னாடி சொன்னது போல வாய்ப்புகள் கிடைக்கும், தவற விட்டுறாதீங்க. சோம்பல்னால தவற விட்டுறாதீங்க, அலட்சியத்தினால தவற விட்டுறாதீங்க. இதுதான் எனக்கு தெரியுமே, எல்லாமே எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியப்படுத்திடாதீங்க. நியூ பிகினிங்ஸ், புது தொடக்கம். முதல் வீடியோ 2025க்கு நல்ல ஒரு செய்தி, ஒரு முதல் செய்தியை, ஒரு புது ஆரம்பம், புது தொடக்கம், நல்ல ஆசீர்வாதம். ஏதேனும் உங்களுக்கு வந்து குழப்பமாக இருந்தாலும் அதுல ஒரு கிளாரிட்டி பிறக்கும். ஏன்னா இங்க கிளாரிட்டி அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. ஸோ கொஞ்சம் குழப்பமா இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்குங்க, சவால் இருக்குமோ, அது இருக்குமோ, இது இருக்குமோ, யாராவது தடை பண்ணிடுவாங்களோ, இந்த மாதிரி பயங்கள் இருக்க தான் செய்யும் இல்லையா? ஆனா தைரியமாக போங்க, உங்களால முடியாதது எதுவுமே கிடையாது. குரூப் 1. கடைசியாக இவங்களும் என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்த்துருவோங்க. இவங்களும் இங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ஆஃப் பாடம். கடவுளே, இப்பதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் உங்களுக்கு போரிங்கா இருக்குன்னு தவற விட்டுறா, அதான் அந்த போர்டம். தவற விட்டுறாதீங்க. நம்ம இங்கேயும் வந்து ஒரு செடி வளர்ந்து வர்றதை நம்ம பார்க்குறோம். என்ன ஒரு ஒற்றுமையான செய்தி அப்படின்னாலும் இங்கேயும் ஒரு செடி வளர்ந்து வர்றதையும் நம்ம பார்க்குறோம். நல்லா கவனிங்க, ஒரு செடி வளர்ந்து வருது, இவங்களும் இங்க செடி வளர்ந்து, அப்போ வளர்ச்சி இருக்கு, வெற்றி இருக்கு, அங்கீகாரம் இருக்கு. இந்த வருஷம் 25 அப்படிங்கிறது 7. உங்களுக்கு ஹார்ட் ஆஃப் the ரீடிங்லயும் உங்களுக்கு 7 வந்திருக்கு. அண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆ பாடம், ஆர்வம் இருக்குன்னா அது நல்லபடியாக ஆரோக்கியமாக கொண்டு போங்க.
ஆர்வமும் இருக்கு, சோம்பலாவும் இருக்கு அப்படின்னு நினைச்சு போட்டு குழப்பிக்காதீங்க. நல்லபடியாக நேர்மறையாக ஆரோக்கியமாக உங்களுடைய லட்சியத்தை நோக்கி போங்க. வெற்றி நிச்சயம். சவால்கள் இருந்தாலும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் எப்படி சொல்றது, தன்னம்பிக்கையும் அறிவும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா கிளாரிட்டி அப்படிங்கிறது என்னென்னலாம் சந்தேகங்களோ புகமூட்டம் இருந்ததோ அதிலிருந்து வெளியே வருவீங்க. Fresh sunlight glitters at dawn. அதே தான், இருட்டாக இருந்ததெல்லாம் இப்பொழுது ஒரு பிரகாசமான சூரியன் வெளிச்சமும் உங்களை நோக்கி வருது. எல்லாமே நல்லா இருக்கு. குரூப் 1 என்னுடைய வாழ்த்துக்கள். இது ஒரு பொதுவான வாசிப்புங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்க குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் அடுத்த அத்தியாயம் என்ன, என்ன செய்தி, என்ன ஆசீர்வாதம், என்ன காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். 2025 இந்த ஆண்டின் முதல் வீடியோ இது. இது வரைக்கும் கோவின் ப்ளூ டெரோட்டுக்கு ஆதரவு கொடுத்த ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய பணிவான நன்றிகள். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, யாரோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்கே சொல்லலைங்க. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு, அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க. டெரோவை ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம் குரூப் 2. அதன் பிறகு ஆரக்கல் செய்திகளும் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க, அவர்களையும் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். சரி, குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன? குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன? வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன? இவங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்கங்க. நம்ம 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. நம்ம இவங்களை பார்ப்போம். முதல் செய்தி உங்களுக்கு 4 ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. 4 ஆஃப் ஸ்வாட்ஸ்னாலே 2 விஷயங்கள் தான். நல்ல ஓய்வு வேணும். நிறைய உழைக்கிறீங்க, தேவையில்லாத கற்பனைகள்ல மூழ்கி இருப்பீங்க, இப்படியே யோசிச்சு யோசிச்சு டயர்டா இருப்பீங்க, அல்லது நிறையவே உழைச்சிருப்பீங்க. அது உங்களுக்காக இருக்கட்டும், மற்றவர்களுக்காக இருக்கட்டும். அதனால சீரான ஓய்வு, நல்ல ஓய்வு, ஆரோக்கியமான ஒரு ஓய்வு உங்களுக்கு தேவை. ஒன்று. இரண்டாவது, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அப்ப இந்த குரூப் 2 வந்து நீங்க இப்பொழுது என்னுடைய உடல் பருமனை நான் கொஞ்சம் குறைக்கணும், நான் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்யணுங்க, ஆமாங்க நான் சரியா ஓய்வு எடுக்கிறதில்ல, என்னுடைய புத்தி வந்து ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்குது, ஒரு கற்பனை வளத்திலேயே போய்கிட்டே இருக்கு, அதுக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், அதுக்கு நான் ஒரு தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், உடற்பயிற்சி செய்யணும், சாப்பிட்ற சாப்பாடையும் கொஞ்சம் குறைக்கணும், இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக கொண்டு வரணும், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் 4 ஆஃப் ஸ்வாட்ஸ். ஆனால் அதே சமயத்தில் என்னதான் ஆரோக்கியமாக கொண்டு போனாலும் தேவையில்லாத சிந்தனைகள் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா தேவையில்லாத சிந்தனைகள் அது மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் தவிர்த்து வர்றது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. நல்ல ஒரு உறக்கம், நல்ல ஒரு ஓய்வு, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமைதியை கொஞ்சம் கடைபிடிக்கிறது நல்லது. குரூப் 2. இரண்டாவது செய்தி நம்ம பார்த்துருவோம். இங்க ஸ்ட்ரென்த் அதே தாங்க. நான் இதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும், அதே தான் அவங்களும் சொல்றாங்க. ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது உங்க மீது கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. உங்க மீது கொஞ்சம், நானும் கொஞ்சம் பாவம் தானே, எனக்கும் கொஞ்சம் ஓய்வு வேணும்ல, எனக்கும் கொஞ்சம் தூக்கம் வேணும்ல, இந்த உடம்பு வந்து அழுகுது, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வேணும், எனக்கு கொஞ்சம் ஓய்வு வேணும், ஏன் இப்படி போட்டு புழியிற அந்த மாதிரி. ஸோ எப்படி சொல்றது ஆங்கிலத்துலன்னா, show some compassion towards you. உங்கள் மீது கொஞ்சம் பரிதாபமும் கொஞ்சம் பாவமும் காட்டுங்க. எல்லாத்துலேயுமே வந்து முன்கோபம் தேவையில்லை. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஏன்னா ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போனாலும் இன்னொருத்தவங்க விட்டு கொடுத்து போறதில்ல, இன்னொருத்தவங்க விட்டு கொடுத்து போனாலும் இந்த பக்கம் உள்ளவங்க விட்டு கொடுத்து போறதில்ல. இந்த மாதிரியான சில விஷயங்கள், அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, கொஞ்சம் பொறுமையா போறது. உடல் ஆரோக்கியத்துல முக்கியமாக கவனம் செலுத்துங்க. ரொம்ப போட்டு உடலையும் புத்தியையும் மனசையும் போட்டு புழிஞ்சு எடுக்காதீங்க. ஆரோக்கியமான எப்படி சொல்றது, ஓய்வு தேவை. அண்ட் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது பலம், அதே தான். அப்போ நீங்கள் கொஞ்சம் பலம் இழந்தவர்களாக இப்போ நீங்கள் இருக்கலாம். சில பேருக்கு இனிமேல கொஞ்சம் பலம் கொஞ்சம் குறையலாம். அதாவது கொஞ்சம் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உடற்பயிற்சி செய்கிறது, சாப்பாடுல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமான உணவு தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது, நல்ல ஓய்வு, நல்ல உறக்கம், கொஞ்சம் தியானம், யோகா, இதெல்லாம் கொஞ்சம் கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. யாரோட நீங்க சேர்ந்து வாழ்றீங்க, கணவன் மனைவி, பெற்றோர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரியர்கள், அல்லது உங்களுக்கு காதலன் காதலி, இவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் செவி கொடுத்து பொறுமையா கேளுங்க. எதுலேயுமே அவசரப்பட்டுறாதீங்க அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. கடைசியாக நம்ம இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன? இவர்களுக்கு அடுத்த அத்தியாயத்தின் குரூப் 2க்கு என்ன செய்தி? இந்த செய்தி அவங்களே வந்திருக்கிறாங்க பாருங்க, அவங்களே உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. இது வந்து 6 ஆஃப் பென்டகிள்ஸ் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் உண்மையில சொல்றேன் குரூப் 2, நான் இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் விட்டு கொடுத்து போங்க. அதே தான் 6 ஆஃப் பென்டகிள்ஸ். விட்டு கொடுத்து போங்க, அவசரப்படாதீங்க, எதுலேயுமே வந்து முன்கோபம் தேவையில்ல. அந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னாலும் கவனம். ஏன்னா திடீர்னு என்ன ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் கத்தி அப்படிங்கும் பொழுது திடீர்னு மயக்கம் போட்டு விழுவுறது, தலைவலி அதிகமாக இருக்கிறது, ஒரு எப்படி சொல்றது ஒரு தலைவலி வர்றது, மைக்ரைன்ஸ் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களும் இங்கே சொல்ல வராங்க. And 6 of Pentacles is all about give and take. விட்டு கொடுத்து போ, அவசரப்படாத, இனி கொஞ்சம் பொறுமையாக கேட்கலாமே, அந்த மாதிரியும் ஒரு செய்தியும் இங்கே சொல்கிறாங்க.
ரெசிப்ரோகேட். அவங்க பேசும்பொழுது நீ கேளு, நீ பேசும்பொழுது அவங்க கேட்கணும், அந்த மாதிரி. இதெல்லாம் ஒரு செய்தி இல்லையா? இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, குரூப் 2 நீங்க ஏற்கனவே கொஞ்சம் பரிகாரம் பண்றது, தான தர்மம் பண்றது, பரிக்ராம் யாத்திரை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல செய்யணும்னு முன்னாடி விருப்பம் இருந்திருக்கும். ஆனா செய்ய முடியல அப்படின்னா இந்த வருஷம் அதெல்லாம் கொஞ்சம் செய்யறது நல்லது. ஏன்னா Six of Pentacles is also about donation. Donation அப்படிங்கிறது தானம் தர்மம் செய்யறது, அதே தான் பரிக்கிராம் பண்றது, யாத்திரை பண்றது, உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறது. ஆமாங்க, நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வேண்டி இருந்தேங்க, நான் போய் அதை இன்னும் வரைக்கும் செய்யறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, உடல் ஆரோக்கியம் எனக்கு வந்து ஒத்துழைப்பு தர மாட்டேங்குது, அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. அதையும் கொஞ்சம் இந்த வருஷம் இருக்கு, ஆமாங்க என்னுடைய மைண்ட்ல இருக்கு அப்படின்னா அதை இந்த வருஷம் நீங்க வந்து நிறைவேற்றி வைக்கிறது நல்லது. ஏன்னா யாருக்கும் இங்க ஒருத்தவங்களுக்கு இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கொடுக்குறீங்க, அங்கிட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்குது. ஆனா இது வந்து எப்படி இருக்குன்னா, நல்லது கொடுக்குறீங்க, நல்லதும் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ். ஸோ இது கிட்டத்தட்ட ரொம்ப சமமான ஒரு விஷயம். நீ கொடுத்தினா நானும் உனக்கு கொடுப்பேன்ல, அந்த மாதிரி. என்ன நீ வேண்டியிருந்த, நீ எனக்கு சத்தியம் பண்ணியிருந்த, நீ எனக்கு சொல்லியிருந்த, அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ். ஸோ அதே தான், நீங்கள் யாருக்காவது ஒரு செய்திக்காக ஒரு முடிவை சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் அந்த முடிவை சொன்ன பிறகு அவங்க கிட்ட இருந்தும் ஒரு நல்ல முடிவோ அல்லது நல்ல செய்தியோ உங்களை நோக்கியும் வரும் அப்படிங்கிறதும் இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு செய்தியாக இருக்கு. அப்போ குரூப் 2 உங்களோட அடுத்த அத்தியாயத்தில் முழுக்க முழுக்க ஆரோக்கியம், உடலை கவனிக்கிறது, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, விட்டு கொடுத்து போங்க, பிடிவாத குணம் தேவையில்லை, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அதே மாதிரி ஏதேனும் வேண்டுதல்கள் ஏதேனும் இருக்கு அப்படின்னா இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷம், எல்லா வருஷமே ஒரு நல்ல வருஷம்தான், அதையும் கொஞ்சம் நிறைவேற்றி வைங்க. குறிப்பிட்டவர்களுக்கு நீங்க அங்க ஒரு நல்ல விஷயம் கொடுக்கும் பொழுது உங்களை நோக்கியும் ஒரு நல்ல விஷயமோ ஒரு நல்ல செய்தியோ உங்களை நோக்கி வருது. அதுதான் முன்கோபம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. கடைசியாக ஆரக்கல் செய்திகள் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுத்துருவோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன, ஆரக்கல் என்ன செய்திகள் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஆரக்கல் செய்திகள் இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. நம்ம இன்னும் ஒரே ஒரு ஆரக்கல் செய்திகளையும் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுத்துருவோம். குரூப் 2 அவங்களும் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன, உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என்ன, குரூப் 2க்கு ஆரக்கல் செய்திகள் என்ன சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, பார்ப்போங்க அவங்க உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. குரூப் 2 முதல் இங்கே வந்திருக்காங்க sage, hope, foresight and sanctuary. கடவுளே, சேஜ் அப்படின்னாலே ஒரு முனிவர் மாதிரி, ஒரு முனிவர் மாதிரி, ஒரு சாமியார் மாதிரி போரும். நான் இப்போ தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ வந்து ஒரு முனிவர் வந்து அப்படி சொல்றது அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிட மாட்டாங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவாங்க, யோகா பயிற்சிகள் செய்யறது, மூச்சு பயிற்சி செய்யறது, தியானம் பண்றது, ஜப தியானம் பண்றது, கால்நடையோட பரிக்கிரம் பண்றது, யாத்திரை பண்றது, வேண்டுதல்களை நிறைவேற்றுறது. ஹோப் அப்படிங்கிறது, ஆமாங்க நான் இந்த பிரார்த்தனையை நான் ஒன்று பண்ணணும், நான் இந்த பரிக்கிரமம் பண்ணணும், என்னுடைய உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கணும், நல்லா இருக்கணுங்க, அதுக்காக நான் வந்து ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கேன். And I'm praying and praying and I'm praying towards it. அதே தான். அண்ட் ஃபோர்சைட் அப்படிங்கிறது நடக்கிறத வந்து அங்கிட்டு அதை நான் இன்னும் உங்களுக்கு சுலபமாக சொல்லணும்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நீங்கள் இங்கே ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்தீங்கன்னா அங்கிட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தியோ அல்லது ஒரு நல்ல ஒரு முடிவோ அல்லது பொருள்களோ உங்களுக்கு வர இருக்கு அப்படிங்கிறது ஒரு செய்தி. அண்ட் நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லையா, செஞ்சுரி அப்படிங்கிறது அது வந்து ஒரு அமைதி, ஒரு சத்தம் இல்லாமல் இருக்கிறது, அமைதியை கடைப்பிடிக்கிறது, முன்கோபம் இல்லாமல் அந்த மாதிரியான ஒரு சேசும் முழுக்க முழுக்க சேஜ் அப்படின்னு நம்ம வைத்து பார்த்தோம்னா பொறுமை கடைப்பிடி, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து, உனக்கு நல்ல ஓய்வு வேணும், நல்ல ஒரு உறக்கம் தூங்கி நீ ரொம்ப நாள் ஆச்சு கொஞ்சம் தூங்கு, அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்கே சொல்கிறாங்க. இப்போ இது முழுக்க முழுக்க ஏதோ ஒரு சில பேருக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த சொல்கிறாங்க. நம்ம அடா கடவுள், இங்கே பார்த்தீங்களாங்க ஹீலிங் அதே தாங்க. அப்போ இதுக்கு மேலே நம்ம rolling out a carpet over the mud, அதே தான். அப்போ ஹீலிங் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் குணம் அடையணும், நீங்கள் கண்டிப்பாக குணம் அடைவீர்கள். அதுதான் இந்த இங்கே உள்ள செய்தியும். அது தண்ணி நான் இவ்வளோ நேரம் சொன்னதுக்கும் ஆரக்கல் வந்த செய்திகளும் அதே தானங்க சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நான் உங்கள் முன்னாடி தான் நம்ம ஷஃபல் பண்ணோம் இல்லையா? So healing it's all about you have to heal. நீங்கள் குணம் அடையணும், நீங்கள் குணம் அடைந்து வருவீர்கள். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா உடற்பயிற்சி, யோகா, தியானம், நல்ல உறக்கம், ஆரோக்கியமான பேச்சு, விட்டு கொடுத்து போகிறது, செவி கொடுத்து கொஞ்சம் கேட்கறது, அவங்க என்ன பேசுகிறாங்க, முன்கோபம் தேவையில்லை, நல்ல ஒரு உறக்கம், ஓய்வு, சாப்பாட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது, ரொம்ப ரொம்ப உழைக்கிறோம் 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 உழைக்கிறோன்ட்டுலாம் இல்லாமல் ஓய்வு எடுத்துக்கோங்க. And rolling out carpet over the mud அப்படிங்கிறது சேத்துல இருக்கக்கூடிய அந்த துணியிலேருந்து அந்த சேத்துல இருக்கிற துணியை நம்ம எடுக்கிறோம். அப்போ இப்போதைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமான ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கலாம் குரூப் 2. அந்த சேத்துல இருந்து வெளியே வா, எதுக்கு இது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போ, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க, உன்னுடைய உடல் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்துக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி. So healing it's all about இது எல்லாமே அமைதி அடையும், இது எல்லாமே சாந்தமாகும், இது அனைத்தும் குணமடையும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.